NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பாகும் நிகழ்ச்சி தண்டேல் திரைப்படத்தை பற்றிய விமர்சனம். இதில் வந்து நாக சைதன்யா ராஜு என்ற கதாபாத்திரம் நடிச்சிருக்கார். சாய் பல்லவி சத்யா இந்த கேரக்டர் நடிச்சிருக்காங்க. பிரகாஷ் பெலவாடி பாகிஸ்தான் சிறை அதிகாரி நடிச்சிருக்காரு. திவ்யா பிள்ளை சந்திராக்கா கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காரு. ராவ் ரமேஷ் என்ற கதாபாத்திரம் நடிச்சிருக்காரு. அப்புறம் ராவ் ரமேஷ் தான் கருணாகர் நடிச்சிருக்காரு. ஆடுகளம் நரேன், அப்புறம் வந்து பப்ளு பிருத்திவிராஜ், மைம் கோபி, கல்பலதா, கல்யாணி நடராஜன், மகேஷ் அச்சந்தா, கிஷோர் ராஜு, வசிஷ்டா ஆகியோர் நடிச்சிருக்காங்க. தொழில்நுட்ப கலைஞர்கள்லாம் இதில் வந்து டைரக்ஷன் சந்து மொண்டேட்டி, கதை கார்த்திக் தீடா, வசனம் பி பிரபாகர், தயாரிப்பு நிறுவனம் கீதா ஆர்ட்ஸ், வழங்குபவர் அல்லு அரவிந்த், தயாரிப்பாளர் பன்னிவாஸ், படத்தொகுப்பு நவீன் நூலி, இசை தேவி ஸ்ரீ பிரசாத், ஒளிப்பதிவு ஷியாம் தத். இப்படி பல கலைஞர்கள் இதில் பணியாற்றியிருக்காங்க. சாய் பல்லவி, நாக சைதன்யா இருவரும் இருவராக காதலித்து வருகின்றனர். இவர்கள் இருவருமே மீனவ குடும்பத்தை சேர்ந்தவர்கள், ஒரே ஊரை சேர்ந்தவர்கள். நாக சைதன்யா தண்டேல் தலைவனாக பொறுப்பேற்று 9 மாதம் குஜராத் தாண்டி கடற்பகுதியில் மீன்பிடிக்க போக மீதம் 3 மாதம் ஊருக்கு வருகிறார். இதில் ஒரு முறை சாய் பல்லவி எவ்வளவு சொல்லியும் நாக சைதன்யா கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல அப்போது பெரும் புயல் உண்டாகிறது. அந்த புயலில் ஒருவரை காப்பாற்ற நாக சைதன்யா செல்ல தெரியாமல் படகு பாகிஸ்தான் எல்லைக்குள் செல்ல அனைவரையும் பாகிஸ்தான் அரசாங்கம் கைது செய்கிறது. பாகிஸ்தான் அரசாங்கத்திடமிருந்து நாக சைதன்யா தப்பித்து இந்தியா வந்து சாய் பல்லவி கரம் பிடித்தாரா, சாய் பல்லவி நாக சைதன்யாவை காப்பாற்றினாரா, கருணாகரனுக்கும் சாய் பல்லவிக்கு திருமணம் நடந்ததா என்பதுதான் கதை. தண்டேல் என்றால் கப்பல் தலைவன், லீடர் என்று பொருள். இந்த படத்தில் நாயகனாக நாக சைதன்யா நடித்திருக்கிறார். அமரன் படத்திற்கு பிறகு தெலுங்கில் நாக சைதன்யாவுடன் தண்டேல் படத்தில் நடித்திருக்கிறார் சாய் பல்லவி. சந்து மொண்டேட்டி இயக்கியுள்ள இந்த படம் மீனவர் பிரச்சனை மையமாக கொண்ட கதையில் உருவாகியிருக்கிறது. நாக சைதன்யாவின் காதலியாக சாய் பல்லவி நடித்துள்ள இந்த தண்டேல் படத்தை தமிழ்நாட்டில் ட்ரீம் வாரியர் நிறுவனம் வெளியிடுகிறது. ட்ரீம் வாரியர் நிறுவனம் ஒரு படத்தை வாங்கி வெளியிடுகிறது என்றாலே அதன் மீது மக்களுக்கு எதிர்பார்ப்பு அதிகமாகி அந்த படத்தை பார்க்க வேண்டும் என்ற ஆவலை தூண்டும். அந்த வகையில் இந்த படமும் மக்களிடம் வரவேற்பு பெற்ற படமாக அமைந்திருக்கிறது. வெற்றிக்கு வாழ்த்துக்கள். நாக சைதன்யா 2009ஆம் ஆண்டு தெலுங்கு சினிமாவில் அறிமுகமானவர். 20க்கும் மேற்பட்ட படங்கள் நடித்து வெற்றி பெற்றவர். அவருடைய வாழ்க்கையில் தண்டேல் படத்தின் மூலம் மாஸ் ஹீரோவாக பெரிய பட்ஜெட்டில் உருவான படத்தில் நடித்து தன்னை முன்னிலைப்படுத்தியுள்ளார். சாய் பல்லவி தெலுங்கு, தமிழ், மலையாள ரசிகர்களிடம் நல்ல வரவேற்பு பெற்றவர். அவரது நடனத்துக்கு, அவரது புன்சிரிப்புக்கு பல ரசிகர்கள் ரசிகர்களாக இருக்கிறார்கள். இந்த படத்தில் சத்யா என்ற கதாபாத்திரத்தில் வெளுத்து வாங்கியிருக்கிறார். இந்த படத்தில் புஜ்ஜி தள்ளி என்ற பாடலுக்கும் சிவன் பார்வதி பாடலுக்கும் நாக சைதன்யாவும் சாய் பல்லவி ஆடும் நடனமே நமோ நமச்சிவாய என்ற பாடலும் மிகவும் ரசிக்க வைக்கிறது. நமச்சிவாய பாடலில் சாய் பல்லவியும் நாக சைதன்யா இருவரும் போட்டி போட்டு நடனம் ஆடிருக்கிறார்கள். இந்த பாடலில் மற்றும் 900 நடன கலைஞர் பங்கு பெற்று பாடலை சிறப்பாக்கியிருக்கிறார்கள். 4 கோடி ரூபாய் பட்ஜெட்டில் இந்த பாடல் காட்சி எடுக்கப்பட்டுள்ளது. சாய் பல்லவிக்கு அமரன் படத்துக்கு பிறகு மீண்டும் ஒரு வெற்றி படம் அமைந்திருக்கிறது என்றால் அது மிகையல்ல. இந்த படத்தின் கதை மீனவ சமுதாய மக்களை வாழ்க்கையையும் அவர்கள் படும் துன்பத்தையும் எடுத்து காட்டுவதாக அமைந்திருக்கிறது. விசாகப்பட்டினம் கடற்கரை பகுதியை சேர்ந்த மீனவ கிராமத்தை சேர்ந்த மக்கள் மீன்பிடி வாழ்க்கையும் அவர்கள் தற்செயலாக பாகிஸ்தான் கடற்படையில் சிக்கிக்கொள்ள அங்கே அவர்கள் ஏற்படும் பயங்கர அனுபவங்களை தாண்டி நாயகன் ராஜா எப்படி தப்பி வந்தார் என்பது இந்த படத்தின் ஒன்லைன். இந்த படத்தில் காதல், தேசபக்தி என்று அனைவரும் கலந்து கட்டி பக்கா கமர்ஷியல் படமாக கொடுத்திருக்கிறார் இயக்குனர். நாகசைதன்யாவும் சாய் பல்லவி காதல் காட்சிகளில் அவ்வளவு யதார்த்தமாக நடித்திருக்கிறார்கள். கதையை கார்த்திக் தீடா எழுதியிருக்கிறார். இது சினிமா துறையில் அவருக்கான முதல் படம் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த படத்துக்கு வசனம் எழுதியிருப்பார் வி. பிரபாகர். இவர் பல வெற்றி படங்களுக்கு வசனம் எழுதியிருப்பார். போக்கிரி படத்துக்கு கதை திரைக்கதை வசனம்லாம் எழுதியவர். அவர் இந்த படத்தில் மிக சிறப்பான வசனங்கள்லாம் எழுதியிருக்கிறார். குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமானால், கல்யாணத்தை என் காதல் பார்த்துக் கொள்ளும் என்று கடைசி காட்சியில் பாகிஸ்தானில் வைத்து அவர் ஹீரோ பேசுகிறார். அந்த வசனம் கைத்தட்டலை பெறுகிறது. அவ்வளவு சிறப்பாக எழுதியிருந்தார். பாராட்டுக்குரிய வரிகளாக அது இருந்தது. பிளடி மேரி, கார்த்திகேயா 2 ஆகிய வெற்றி படங்களை இயக்கியவர். கார்த்திகேயா 2 என்பது இந்திய மொழி அனைவராலும் பாராட்ட பெற்ற படம். 15 கோடி ரூபாய் செலவு எடுக்கப்பட்டு 112 கோடி ரூபாய் வசூல் செய்த படம். இயக்குனர் சந்து மொண்டாட்டி ஒரு கமர்ஷியல் மசாலா படத்தை தேசபக்தியோடு கொடுத்தால் மக்கள் மிகவும் ரசிப்பார்கள் என்பதை புரிந்து படத்தை கொடுத்திருக்கிறார். இது ஒரு உண்மையான கதை என்பதால் மனதுக்கு நெருக்கமாக இருக்கிறது. மீனவர்களின் வலியையும் வேதனையும் சொல்லியிருக்கிறார் இயக்குனர். படத்தில் நடித்த அனைவருக்கும் வாழ்த்துக்கள். தயாரிப்பாளர் Allu Aravind, production house Geetha Arts, producer Bunny Vas. Devi Sri Prasad இசையில் பாடல்களும் பின்னணி இசையும் படத்திற்கு மிகப்பெரிய பலமாக இருக்கிறது. இவரை ஒளிப்பது அதாவது சினி போட்டோகிராஃபர் ஷம்தாத். இவரை ஒளிப்பதிவு கடல் சார்ந்த காட்சிகளும் பாகிஸ்தான் படப்பிடிப்பு விசாகப்பட்டினம் அழகையும் அள்ளி வந்திருக்கிறது. நவீன் நூலின் படத்தொகுப்பு கச்சிதமாக இருக்கிறது. விஜய் சேகர் அவர்களின் நடன பயிற்சி சிறப்பாக இருக்கிறது. ஃபைட் சூப்பர் சுந்தர், சுப்ரீம் சுந்தர் சிறப்பாக சண்டை காட்சிகள் அமைத்திருக்கிறார். தமிழுக்கு பாடல்களை விவேகா எழுதியிருக்கிறார். பாடல்கள் அதன் வரிகள் ரசிக்க வைக்கிறது. இப்படத்தில் பணிபுரிந்தவர் நடிகர், தொழில்நுட்ப கலைஞர்கள், தமிழுக்கு வாங்கி வெளியிட்ட ட்ரீம் வாரியார் நிறுவனம் ஆகியோர் அனைவருமே வாழ்த்துக்குரியவர்களே. தண்டேல் நிச்சயமாக வெற்றி பட பட்டியலில் இடம்பெறும். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.